ஜோதிடத்தில் ஜாதகம், திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்குறப்ப இந்த பத்து பொருத்தங்கிற இந்த டூப்ளிகேட் ஜாதகத்தை பார்த்து பார்த்து முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த சமுதாயத்தை வந்து கெடுத்து குட்டிச்சேவராக்கினது ஜோதிடம் அறியாத ஜோதிடர்களால் தான். இது வந்து மறக்க முடியாத உண்மை. பிள்ளைக்கு எந்த திசையிலிருந்து மாப்பிள்ளை வரும்னு கேட்குறான், பையனுக்கு எந்த திசையிலேருந்து பொண்ணு வரும்னு கேட்குறான். ஏப்பா ஜோசியருங்கிறது ஒரு கணக்கீடுதாப்பா, ஓரளவுக்கு தான். திசையை சொல்கிறவனுக்கு வீட்டு அட்ரஸே கொடுக்க தெரியாதா? எந்த திசையிலேருந்து வந்தால் உனக்கு என்ன? பிள்ளைக்கு ஏற்ற அல்லது பையனுக்கு ஏற்ற ஜாதக கிரக அமைப்பு நல்லா இருந்தால், எதிர்கால திசை நல்லா இருந்தால் சேர்த்த வேண்டியதானே. அதை விட்டுட்டு இந்த திசையிலேருந்து வருமா அந்த திசையிலேருந்து வருமா, அவங்க வீட்டில் எத்தனை பேர் இருப்பாங்க, இதெல்லாம் வந்து ஒரு அப்பாவித்தனமான பாமரத்தனமான கேள்வி. ஜோதிடத்துக்கு இதில் பதில் சத்தியமே கிடையாது.